அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு ஆறு IPO புதுசாக லான்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். லான்ச் ஆகும்போது என்ன ரேட்டு, என்ன நிலமையில லான்ச் ஆச்சு அப்படிங்கிற டீட்டெயிலாம் அந்த வீடியோ லிங்க்கையும் நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துங்க. இப்போதைக்கு ஒரு ரேண்டமாக அதோட வேல்யூ என்னென்ன அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். ஒன்று, பாப்புலர் வெஹிக்கிள் அண்ட் சர்வீசஸ். இந்த ஷேர் பார்த்தீங்கன்னாக்கா லான்ச் ஆகும்போது இரநூத்தி எண்பதுலேருந்து இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்சில் லான்ச் பண்ணாங்க. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ் இரநூத்தி பதினேழு, ஓவரால் ஹை இரநூத்தி பதினேழு. அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஷேர் லான்ச் ஆனதை விட கம்மியான ரேட்டில் தான் இன்றைக்கி மார்க்கெட்டில் போய்கிட்டு இருக்கு. இது எத்தனை லாட்டு என்ன ஏதுங்கிற டீட்டெயில் எல்லாமே அந்த பழைய வீடியோவில் இருக்குது, அதை பார்த்துங்க. அடுத்தது கேபி கிரீன் என்ஜினியரிங். இவங்க வந்து நூற்றி முப்பத்தி ஏழுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா அந்த ரேஞ்சில் லான்ச் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கி அதோட கரண்ட் ரேட் ஐநூற்றி நாற்பத்தாறு, கிட்டத்தட்ட எழுநூறுரூவா வரைக்கும் போயிட்டு இன்றைக்கி ஐநூற்றி நாற்பத்தாறுலேருந்து ஐநூற்றி ஐம்பதில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அடுத்தது ஏவிபி இன்ஃப்ராகான். ஆக்சுவலாக இதோட லான்ச் ப்ரைஸ் எழுபது ரூபா. நெட்டில் தேடும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஓவரால் ஹை நூற்றி அறுபத்தி நாலு ரூபா காமிக்குது. ஆனால் இன்றைக்கி என்ன ரேஞ்ச் அப்படிங்கிறது எங்கேயுமே கிடைக்கல. ஒருவேளை நான் தப்பாக தேடிட்டேனா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு ஜீரோன்னு காமிக்குது. இதோட ஷேரே ஷேரே இருக்குதா இல்லையான்னு தெரியல, எனக்கும் குழப்பமாக இருக்குது. நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாக்கா தெரிஞ்சவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் சரி பண்ணிக்கிறேன். அடுத்தது பிரதாம் இபிசி ப்ராஜெக்ட். இவங்க வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடி எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தஞ்சி அந்த ரேஞ்சுக்கு மார்க்கெட்டில் ஷேரை லான்ச் பண்ணாங்க. இன்றைக்கி அது இரநூத்தி முப்பத்தி மூணு ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இது வரைக்கும் நானூற்றி எண்பது வரைக்கும் மேலே போயிட்டு திருப்பி கீழே வந்து ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு வேளை ஆறு மாதத்துக்கு முன்னாடி யாராவது இதை வாங்கி வச்சிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க லாபத்தில் தான் இருப்பாங்க. அடுத்தது சிக்னோரியா கிரியேஷன். இவங்க லான்ச் பண்ணும்போது அறுபது ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இன்றைக்கி அது அப்படியே டபுள் ஆகி ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. ஓவரால் ஆகிலேருந்து ஒன்றும் பெருசாக கீழே இறங்கலை, லைட்டாக தான் கீழே இறங்கியிருக்கு. அப்படின்போது இது ஓரளவு ஸ்ட்ராங்காக நல்ல நிலைமையில ரன் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு ஓரளவு தெரியுது. அடுத்தது ராயல் சென்ஸ். இந்த ஷேர் வந்து லான்ச் ஆகும்போது அறுபத்தெட்டு ரூபாய்க்கு லான்ச் ஆச்சு. ஒரு லாட்டுக்கு எத்தனை அப்படிங்கிறது அந்த வீடியோவில் இருக்கும், பார்த்துங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு, மூணு மடங்குன்னு சொல்லலாம். டபுளப் ஆகி ட்ரிபிளப் ஆகி ரன் ஆகிட்டு இருக்கு. ஓவரால் ஆகியும் அதே இடத்துல தான் இருக்குது. அப்படி பார்த்தோம்னாக்கா ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இல்லை. ஸோ இப்போ கடைசியாக பார்த்த ரெண்டு ஷேரும் நல்ல நிலைமையிலையும் டீசெண்டான வேல்யூவில் இருக்குது. மொதல் ரெண்டு ஷேரு என்ன ஆச்சுன்னு தெரியல, லாஸ்ட்டில் இருக்குது, இன்னொன்று காணவே காணும். நடுவில் இருக்க ரெண்டு மேலே போய் நிற்கிது. ஸோ இதுதாங்க IPO. ஐபிஓவில் லான்ச் ஆன உடனே நம்ம வாங்கலாமா அப்படின்னு கேட்டாக்கா என்ன கேட்டிங்கனாக்கா நான் வாங்க மாட்டேன், என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். மற்றபடி அதுக்காக யாருமே வாங்காமல் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது, நிறைய பேர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ IPOவில் வாங்கினாக்கா ரிஸ்க்கும் இருக்குது, மேலே ஏறினா லாபம், கீழே ஏறினா நம்ம வெயிட் பண்ணி போட்ட பணத்தை சரி பண்ணவோ இல்லை அதில் லாபம் பார்க்கவோ வெயிட் பண்ணி ஆகணும். இதுதான் இன்றைக்கி மார்க்கெட் ஸ்டேட்டஸ். அடுத்தது இன்றைக்கி கரண்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஐடிஎஃப்சி தன்னுடைய ரெக்கார்ட் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஐடிஎஃப்சியும் ஐடிஎஃப்சி பேங்க்கும் ஒன்றா மெர்ஜ் ஆக போகுது. உங்ககிட்ட நூறு ஐடிஎஃப்சி ஷேர் இருந்ததுன்னா அவங்க நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க் ஷேரை கொடுப்பாங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் ஐம்பது அறுபதுன்னு வச்சுருக்கீங்கனாக்கா ஒன்று அதை ஸ்கொயராக பண்ணி இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக வாங்க பாருங்கள். அப்படி வாங்கினீங்கனாக்கா நூறாக ரவுண்ட் பண்ணிட்டீங்கனாக்கா அது ஈஸியாக இருக்கும். ஒரு வேளை நீங்கள் நூற்றி தொண்ணூறுன்னு வச்சுக்கிறீங்கனாக்கா இரநூறா பண்ண பாருங்கள். ஸோ நூறு, இரநூறு, முந்நூறு இந்த ரேஞ்சில் உங்ககிட்ட ஷேர் இருந்ததுனாக்கா அது அப்படியே ஒரு ஒரு நூறு ஷேருக்கும் ஒரு ஒரு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஷேராக ஐடிஎஃப்சி ஃபஸ்ட் பேங்க் உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும். உங்களுக்கும் ஓரளவுக்கு மினிமம் லாபம் கிடைக்கும். இப்போ என்கிட்ட நூறு ஷேர் இருக்குது, நான் ஆல்ரெடி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ தொண்ணூறு இருந்தது, அது ஹண்ட்ரடாக ரவுண்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ எனக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு ஷேர் வரும்போது எனக்கு என்ன லாபம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் எனக்கு ஒரு லாபம் வருது நான் இன்வெஸ்ட் பண்ண பணத்தை விட. ஸோ இது எனக்கு பெனிஃபிட்டாக தோணுது. அந்த மாதிரி வேறு யார்கிட்ட இருந்ததுன்னா ரவுண்ட் ஆஃப் பண்ண பாருங்கள். அடுத்தது பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா இவங்களுடைய ஷேரை எல்ஐசி மறுபடியும் வாங்கி குவிச்சிருக்காங்க. அதாவது ஆல்ரெடி அவங்கக்கிட்ட நாலு புள்ளி ஜீரோ அஞ்சு பர்சன்ட் ஷேர் வச்சுருந்தாங்க. இப்போது அதை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணி ஏழு புள்ளி ஒரு பர்சன்டேஜாக வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கான ஷேரை அவங்க வாங்கியிருக்காங்க. இதுதான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தது. இதில் ஏதாவது தப்பு இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஷேர் வாங்குறதும் விற்கிறதும் அவங்கவுங்க தனிப்பட்ட கருத்து. நான் சொன்னேன் யாரும் வாங்க வேணாம். நன்றி, வணக்கம்.